Kovai voice.
கோவையில் வில்வா ஜுவல்ஸில் வெள்ளி பொருட்களின் சங்கமம். கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் இயங்கி வரும் வில்வா ஜுவல்ஸ் நிறுவனம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக அசல் தங்க நகைகளின் வடிவமைப்புகளை வெள்ளி பொருட்களில் உருவாக்கி வாடிக்கையாளர்களின் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கி வருகின்றது. மேலும் வரும் தீபாவளியை முன்னிட்டு வெள்ளியால் மிக பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்ட ரத்னா கலெக்ஷன் எனும் வடிவமைப்பு நகைகளை அறிமுகம் செய்தது. இதனைத் தொடர்ந்து வில்வா ஜுவல்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர்களான விஜயகுமார், விஜயலட்சுமி மற்றும் வெங்கடேஷ் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கொரோனா தொற்று காலங்களில் அனைத்து மக்களும் பாதிப்படைந்தனர். பின்னர் ஒவ்வொரு துறையாக மீண்டு வந்தது. ஆனால் தங்க நகை வடிவமைப்பு கைவினை கலைஞர்களுக்கு உரிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இவற்றை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வெள்ளி பொருட்களை நகை வடிவமைப்புகளை உருவாக்கி மக்களிடம் கொண்டு சேர்த்தால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களோ என யோசித்து இந்த நகைகளை வடிவமைக்க துவங்கினோம். ஆனால் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த நிறுவனத்தை துவக்கினோம். தற்போது இங்கு நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட தனித்துவமான வடிவமைப்புகள் உள்ளது. திருமண வைபவங்களுக்காக மணப்பெண்ணுக்கு ஒட்டியானம், காசு மாலை, நெக்லஸ், காது மாட்டி, நெத்தி சுட்டி உள்ளிட்ட பல வடிவமைப்புகள் இங்கு தங்க நகைகளைப் போல வெள்ளியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தின் முதல் முறையாக வெள்ளி பொருட்களின் சங்கமமாக இந்நிறுவனம் திகழ்கிறது. தற்போது சென்னை, மதுரை, கோவை விமான நிலையம் என தங்களது கிளைகளை விரிவுபடுத்தி இருக்கிறோம் என்றார்கள்.
வணக்கம். கோயம்புத்தூர் வில்வா ஜுவல்லர்ஸ் சார்பாக உங்களை எல்லாத்தையும் வரவேற்கிறேன். இது வந்து ஒரு தங்க நகையின் ஒரு புரட்சி, மக்களின் ஒரு எழுச்சி, அதுதான் வில்வா ஜுவல்லர்ஸ். இது பார்த்தீங்கன்னா இந்த கடை ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. அஞ்சு வருஷத்துல இந்த நகையோட விஷயங்கள் எல்லாம் அத்தனையுமே வந்து எங்களுடைய கைவண்ணத்துல எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்ல நாங்க பண்றோம். பப்ளிக் அத்தனை பேருமே இதை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. இது நல்ல விஷயமா இருக்கு. எது எதெல்லாம் சேதாரம் ஜாஸ்தியா இருக்கோ, எது எதெல்லாம் தங்கத்தின் விலையில வந்து லாஸ் ஆகுதோ, அதையெல்லாம் வந்து நாங்க சில்வர் ஜுவல்லரியா கன்வெர்ட் பண்ணி கஸ்டமர்ஸ் வாங்குறதுக்கு சொல்ற அட்வைஸ் கொடுக்குறோம். ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேலை எடுத்தா நீங்க எப்படி ஒரு ரிஸ்க் எடுத்து எல்லா டிசைன் பார்த்து கிளாத்து பார்த்து பண்றீங்களோ, ஒரு பத்து லட்சம் செலவு பண்ணும்போது இந்த தங்க நகை எடுக்கிறதுக்கு என்னென்ன கைடன்ஸ் வேணுமோ அதையெல்லாம் நாங்க பண்றோம். இந்த கடையை ஆரம்பிச்சு என் சன் ஆரம்பிச்சார் வில்வா ஜுவல்லர்ஸ்ன்னு சொல்லிட்டு. இவர் யூஎஸ்ல போய் இதை பத்தி சப்ஜெக்ட்லாம் படிச்சுட்டு வந்திருக்காரு.
வெங்கடேஷுங்க. லைக் இந்த ஸ்டோர் வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஸ்டார்ட் பண்ணோங்க. லைக் நம்ம ஸ்டோர் வந்துட்டு லைக் இப்போ கொஞ்சம் பெரிய ஸ்டோருங்க. லைக் நம்ம ஹேண்ட்மேட் ஜுவல்லரிஸ் தான் நம்ம மெயினாக பண்ணிட்டு இருக்கோங்க.
இந்தியாவில்
லைக் ஒட்டியான்னு எடுத்துட்டா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பீசஸ் இருக்குங்க. ஹாரம், நெக்லஸ் எல்லாம் சேர்த்தோன்னே லைக் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் பீசஸ் பக்கம் வச்சிருக்கோங்க. ஸோ இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்குங்க, சென்னையில இருக்கு, அப்புறம் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லயும் இருக்குங்க சார். லைக் அரைவல் டிபார்ச்சர் ரெண்டுலையுமே ஸ்டோர்ஸ் வச்சிருக்கோங்க. Thank you
எந்த மாதிரியான வெரைட்டிஸ்?
சார். ஹேண்ட்மேட் வச்சிருக்கோங்க மெயினாக.
நகாஸ்
ஸோ லைக் ஹேண்ட்மேட் ஜுவல்லரிஸுங்க, டெம்பிள் ஜுவல்லரிஸு, லைக் அப்புறம் மீதி எல்லா ஜுவல்லரிஸ் இருக்கும். லைக் மினிமல் ஜுவல்லரிஸ் எல்லாமே.
தங்கத்துக்கும் நம்மளுக்கும் அது என்ன டிஃப்ரென்ஸ்?
ரெண்டுமே ஒரே ஃபினிஷிங்,
லைக் சேம் ஃபினிஷ் தாங்க சார் ரெண்டுமே. லைக் இதோட சார்ஜஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க சார். லைக் கோல்டு எடுத்துட்டீங்கன்னா லைக் ஒரு கிராம் இன்னைக்கு ஏழாயிரம் ரூபா வருதுங்க. லைக் சில்வர் வந்துட்டு four hundred five hundred rupees.
அதே ஃபினிஷிங் நாங்கள் கொடுக்குறோம். கோல்டு silver வந்து அதே சேம் ஃபினிஷிங் கொடுக்குறோம்.
ஆ same finish வருங்க.
இது நீங்க சில்வர் ஜுவல்லரினே மறந்துட வேணாம், இது கோல்டு ஜுவல்லரினே நீங்க மனசுக்குள்ள போடுற அளவு இதை நாங்கள் வெரைட்டிஸ் கொடுக்குறோம்.
அடுத்த கட்டமா இதை எப்படி கொண்டு போகும்?
இது தமிழ்நாடு பூரா ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கலாம்னு முடிச்சிருக்கோம். ஒவ்வொரு கட்டமா கொண்டு போறதுக்கு ஐடியா பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இந்த கலெக்ஷன்ஸ் அப்படியே கொண்டு போகும்.
இந்த கலெக்ஷன்ஸ் அப்படியே கொண்டு போறோம் சார்.
கலெக்ஷன்ஸ்ல இன்னும் எப்படி டிஜிட்டலாக என்ன டெவலப்?
இன்னைக்கு வந்து என்ன அட் பர்சன்ட் டிசைன்ஸ் இருக்கோ அது அத்தனையுமே நாங்கள் லான்ச் பண்ணுவோம். நீங்க இன்னைக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டிசைன் பண்றோம். இப்போ தீபாவளிக்காக புதுசாக ஒரு லான்ச் பண்ண போறேன். இந்த வெரைட்டிஸ் பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன், அந்த போட்டோஸ் எல்லாம் காட்டுறேன். தீபாவளி கலெக்ஷன் தனியாக லான்ச் பண்ண போறோம்.
பொதுவாக மிஷின் செய்கிற
இப்போ ஆக்சுவலா வந்து ஜுவல்லரினாலே மிஷின் மேக் ஆயிடுச்சு. இப்போ நான் கையிலேயே சில விஷயங்கள் செய்ய முடியும், அவங்களுக்கு வேலை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த சில்வர் ஜுவல்லரி நாங்கள் நல்லா பண்ணிட்டு இருக்கோம். ஆ இப்போ என்னுடைய நகையை எங்கிட்டயே நீங்க கொடுத்துக்கலாம்.
Okay sir.
எப்பவுமே fifty five percent exchange offer கொடுக்குறோம். அன்னைக்கு விலைக்கு சில்வர் என்ன ரேட் இருக்கோ அதை விட இருபது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்து நாங்கள் எடுத்தோம். சில்வருங்கிறது ஒரு மெட்டல் தான் தவிர இது ஒர்க்மேன்ஷிப்புக்கு தான் இதோடைய வேல்யூ.
கடைகளுக்கு வர்ற பெண்கள் உடனே
எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, சந்தோஷப்படுறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷப்பட்டு இந்த கடையில் நகை வாங்கிட்டு போறாங்க.
வெறும் லேடிஸ் கலெக்ஷன், ஜென்ஸுக்கான கலெக்ஷன்.
ஜென்ஸுக்கு நீங்க எல்லாரும் இப்போ போட்டோ போட்டு ஒவ்வொரு கிலோ செயினை போட்டீங்கல்ல, இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஜென்ஸுக்கு இருக்கு. ஜென்ஸுக்கு பிரேஸ்லெட்டு, கடாயி எல்லாமே ரொம்ப லேட்டஸ்ட் டிசைன், அத்தனையுமே கோல்டு டிசைன்ல கிடைக்கும்.
ஸோ ஒரு சில்வரில் தௌசண்ட்.
இந்தியாவிலேயே first time retail showroom thousand K Gs இதுதான் ஃபர்ஸ்ட் இந்தியாவிலேயே ரீட்டைல் ஷாப் வந்து சில்வர் ஜுவல்லரி தௌசண்ட் கேஜிஸ் வச்சிருக்கிறது நம்ம கோயம்புத்தூர் தான் ஃபர்ஸ்ட்.
இந்த தீபாவளி டைம்ல என்ன மாதிரி சேல்ஸ் எதிர்பார்க்குறீங்க?
நல்ல சேல்ஸ் இருக்குன்னு எதிர்பார்க்கிறேன். இதை நீங்க எல்லாம் மீடியாலாம் நல்லா சொன்னீங்கன்னா மக்களுக்கு இந்த விஷயம் நல்லா ரீச் ஆனா இன்னும் வியாபாரத்துக்கு எனக்கு நல்லா இருக்கும்.
Chennai and Chennai and Coimbatore இருக்கீங்க.
Ten percent
நெக்ஸ்ட் எங்கெல்லாம் பிளான்?
மதுரை பிளான் பண்ணியிருக்கோம் சார். இப்போ எப்படி பிளான் பண்றோம் அப்படின்னா, எனக்கு வெளியூர்ல இருந்தா நிறைய கஸ்டமர் வர்றாங்க. எந்த ஊர்ல இருந்து ஜாஸ்தியா வர்றாங்களோ அந்த ஊர்ல பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கலாம்னு பண்ணோம். இப்போ மதுரையில வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வர்றாங்க, கிருஷ்ணகிரி பக்கம் வர்றாங்க, பெங்களூர்ல இருந்து கூட வர்றாங்க. இப்போ நம்ம இந்த நகையை வந்து இந்த இன்ஸ்டாகிராம் இந்த நியூஸ் எல்லாம் பார்த்து நிறைய பேர் வர்றாங்க. ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால நிறைய பேர் வர்றாங்க. இப்போ அதனால கஸ்டமர் எங்க அதிகமா வரவேற்பு இருக்கோ அந்த ஊர்ல ஆரம்பிக்க போறோம் சார்.
தீபாவளி முன்னிட்டு ஏதாவது ஸ்பெஷல்?
தீபாவளி முன்னிட்டு வேட்டைக்காரன் சினிமா வந்து எல்லாம் டிக்கெட் கொடுத்தான்னு கஸ்டமர் கஸ்டமருக்கு வேட்டையன் வேட்டையன் நான் ரஜினியோட ஃபேனு, அதனால எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி உங்களுக்கு போறப்ப டிக்கெட் கொடுத்துறேன் சார்.
வேட்டைங்க.
ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் படம் பார்க்கலாம்.
சார், இந்த கோட்டிங்ல நீங்களே
இல்லை, எல்லாமே எங்களுடைய மேக்ஸிமம் வந்து நைன்டி பர்சன்ட் எங்கள் ஓன். கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும், கோட்டிங்ஸ் எல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். இல்லைன்னா அந்த உருவம் வந்து தெரியாமல் போயிடும். அது மேலே லேக்கர் கோட்டிங் போடுறோம், அது வந்து பாலிஷ் நல்லா சேஃபாக இருக்கும்.
நம்மளோட நகைகளுக்கு
பாலிஷ் வந்து ஒன் இயர் நாங்கள் கேரண்டி ஏற்றுக்கிறோம். அதுக்கப்புறம் கிராமுக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ், அதுக்கப்புறம் ஒன் இயர் கொடுக்குறோம். நீங்கள் எங்கிட்ட வாங்குற நகை வந்து டெய்லி போடுற நகையை வாங்குறதில்ல, எங்கேயா ஃபங்க்ஷன் வேர்ஸ், இப்போ கல்யாணம் எங்கேயா பண்ணோமா அந்த மாதிரி இருக்க நகைகள் தான் நிறைய நீங்கள் எடுக்கணும்.
சப்போஸ் டெய்லி
டெய்லி போடுற நகைக்கு வந்து கலர் கேரண்டி கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது,
அதனால ரேஷஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் வராது.
எதுவுமே வராது. சில்வர் ஜுவல்லரி உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்க சூட் அப்சர்வ் பண்ணுது இல்ல.
கோட்டிங் கொடுக்குறங்காட்டிக்கு ஏதாவது
இந்த கோட்டிங்க்கும் அந்த சில்வர் ஜுவல்லரிக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் அதுக்கு மேலே லேக்கர் போடுறோம்.
ஓ மேக்ஸிமம் எவ்வளோ நாள் இந்த கோட்டிங் நிற்குது கோட்டிங் எவ்வளோ நாள் மேக்ஸிமம்?
லேக்கர் போட்டால் அது என்ன சார்? சார் இது வரைக்கும் மூணு வருஷம் வந்து நின்றுருக்கு, யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல. என்னன்னா இப்போ சென்னையில வந்து பாத்தீங்கன்னா கடல் காத்து ஜாஸ்தியா இருக்கு, அந்த கோட்டிங் கம்மியா இருக்கு. இப்போ கோயம்புத்தூர்ல நல்லா இருக்கு. இது நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வந்து இன்னும் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒவ்வொரு ஊரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு.
சார், இந்த மாதிரி ஒரு ஐடியா எப்படி தோணுச்சு?
இந்த ஐடியா வந்து பாத்தீங்கன்னா கொரோனா சமயத்துல நிறைய ஆட்கள் வேலை இல்லாம இருந்தாரு. எங்க சன்னு கொடுத்த இந்த ஐடியா தான் ஃபர்ஸ்ட். இந்த ஐடியா நான் வந்து ரொம்ப யோசிச்சேன். பட் என் சன்னு கொடுத்த உடனே அதை நான் ப்ரொசீட் பண்ணேன். அது நல்லா சக்சஸ் ஆயிடுச்சு.
மிஷினில் செஞ்சிருந்தால் இந்த மாதிரி இருக்காது.
ஆமாம்.
மிஷின்ல செய்யற நகை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது, சான்ஸ் இருக்கு.
Kovai voice.